இன்றைக்கி நம்ம அரிசி ரொட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை சேர்த்துக்கலாம். துருவன கேரட் 1 சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துக்கலாம். இதை ஆற விட்டு நல்லா கை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எண்ணெய் தடவி எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் மாவு எடுத்து கையில் எண்ணெய் தொட்டுன்னு இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்குங்க. இப்போ தவாவில் போட்டு சுட்டுக்கலாம். இப்போது தவா சூடாயிடுச்சு, தவாவில் போட்டுக்கலாம். தவாவில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னாலும் நெய் சேர்த்துக்குங்க. நான் எண்ணெய் சேர்த்து செய்கிறேன். வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் எண்ணெய் விட்டுக்கலாம். வேகட்டும். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். அரிசி ரொட்டி ரெடி. அது கூட நான் இன்றைக்கி ஆனியன் சட்னி செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.